எல்லா புகழும் இறைவனுக்கே. இறைவன் கற்றுத்தந்ததை தவிர வேறு எந்த அறிவும் எனக்கில்லை. இன்றைக்கி எதை பற்றின பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாம்பன் பாலத்தை பற்றின பதிவு. ஆரம்பத்தில் பார்த்தோம் இல்லையா, அதுதான் அந்த பாம்பன் பாலம் தொடங்குகின்ற பகுதி. இந்த பாம்பன் பாலம் பார்த்திங்கன்னா ஆங்கிலேயர் காலத்தில் 1970களில் கட்டணும். அதாவது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் வர்த்தக ரீதியான தொடர்பை எளிமையாக ஏற்படுத்தணுன்றதுக்கான முடிவு எடுக்கப்பட்டது. அதுக்கப்புறம் 1911 இந்த பாலத்தை கட்டினாங்க. அதுக்கப்புறம் இந்த பாலம் எப்போ உபயோகத்துக்கு பயன்படுத்த ஆரம்பித்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24 பிப்ரவரி 1914 இந்த பாலம் உபயோகத்துக்கு வந்தது. இது பார்த்திங்கன்னா இந்தியாவையும் பாம்பன் தீவையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமாக இருக்குது. இது 1964 புயல் ஏற்பட்டப்போ இந்த பாலம் சேதம் அடைஞ்சுது. அதை வந்து அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்கன்னா அந்த பாலத்தை சரி செய்தாங்க. அந்த பாலத்துக்கு நேர் எதிரேயும் இப்போ நம்ம நின்று இதெல்லாம் காணொலியெல்லாம் எடுத்துகிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த தரைப்பாலத்தையும் கட்டுறதுக்கு முடிவு பண்ணி தரைப்பாலத்தையும் கட்டினாங்க. இது பார்த்திங்கன்னா பாலத்தோட முடிவில் இந்த பகுதி, ஆரம்ப பகுதி பார்த்தோம், இது முடிவு பகுதி பாலத்தோட. இதில் ஒரே ஒரு வருத்தம் என்னன்னா, இந்த பாலத்தை எல்லாரும் வந்து நின்று பார்க்குறாங்க. ஆனால் இப்போது காரில் வரவங்க, பஸ்ஸில் வரவங்க அந்த இங்கே கலாம் நினைவகத்துலேருந்து வந்து பார்க்குறாங்க. ஆனால் இந்த மகிழுந்து இதிலெல்லாம் வரவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே பாலத்துக்கிட்டே நிப்பாட்டி இறங்கி பார்க்குறாங்க. ஆனால் அது பார்க்கிங் வசதி எதுவும் இல்லை. அது அரசாங்கம் அதை கொஞ்சம் இந்த பாலத்தை எல்லோரும் மக்கள் பார்க்குறாங்க, ஆர்வத்தோடு பார்க்குறாங்க அப்படின்றதுக்காக கொஞ்சம் பார்க்கிங் வசதி ஏற்படுத்தி கொடுக்கலாம். இதில் வந்து ரெண்டு பாலங்கள் பார்க்க முடியும். ஒன்று பழைய பாலம், இன்னொன்று புது பாலம். பழைய பாலம் பார்த்திங்கன்னா இதில் அந்த துரு பிடிக்கலாம் ஆரம்பித்தோடனையும் புது பாலம் 2020 கட்ட ஆரம்பித்தாங்க. சமீபத்தில், அதாவது 2024 இந்த புது பாலம் கட்டும் பணி முடிவடைஞ்சு ஏப்ரல் 2025 புது பாலம் திறந்து விடப்பட்டது பயன்பாட்டுக்காக. இது வந்து புது பாலம். இந்த புது பாலத்தில் பார்த்திங்கன்னா ஒரு கட்டுப்பாட்டு அறை இருக்குது, பாலத்தோட கட்டுப்பாட்டு அறை. இதுதான் அந்த பாலத்தோட கட்டுப்பாட்டு அறை. இப்போ பழைய பாலத்தை வந்து போக்குவரத்துக்கு பயன்படுத்தப்படுறதில்ல. இந்த தரைப்பாலம் பார்த்திங்கன்னா 1988இல் திறக்கப்பட்டது. 1988லேருந்து இந்த தரைப்பாலம் வந்து பயன்படுத்தப்படுது. இது புது பாலத்தோட கட்டுப்பாட்டு அறை. இது ரயில் பாலம். இங்கே பாருங்கள், அந்த கட்டிடத்தெல்லாம் தாங்கக்கூடிய தூண்கள்லாம் எப்படி இருக்குது, கடல் ஆழத்தில் எப்படி கட்டியிருக்காங்கன்றது நமக்கு நல்லா தெரியுது. அந்த நீட்டமாக இருக்கு இல்லையா, ஒரு ஆரஞ்சு கலர் இருக்கு இல்லையா, அந்த இதுதான் புது பாலம். இது இப்போ ரெண்டு பாலமும் தெரியுது பாருங்கள். அது புது பாலம், இது பழைய பாலம்.
அங்கே தரைப்பாலத்தில் வந்து போலீஸாரும் இருக்காங்க பாதுகாப்புக்கு. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. இது வந்து பாலத்தின் எதிர்ப்புறம் இருக்கிற கடல். பிள்ளைகளை ஒரு முறை இந்த பாலத்தை கூட்டி சென்று பார்த்து மகிழுங்கள்.